கேதுவும் சனியும் இருவரும் சேர்ந்த சேர்க்கை பலன்களை நாம் இப்போ கொஞ்சம் கவனம் பண்ணுவோம். சனி எப்போதும் நிதானமாக செயல்படக்கூடியவன். கேதுவும் தன் நிதானத்தில் அதிகமாக செயல்படக்கூடியவன் கேது. இருவருக்கும் ஒரே குணத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள். ராகுவும் கேதுவும் பிற்காலத்தில் வந்தாலும் இந்த கேதுவுக்கு சனியை குணத்தை கொடுத்துள்ளார்கள். எனவே இந்த சனியும் கேதுவும் சேர்ந்தால் இவர்கள் நிதானமாக, மிக நிதானமாக செயல்படக்கூடியவர்களாக மாறுவார்கள். இதுதான் அடிப்படை கான்செப்ட். இதுதான். சனி நிதானமாக செல்லும் பொழுது அதிகமாக யோசிக்க மாட்டான், கொஞ்சம் மெதுவாகவே போயிட்டு இருப்பான். கேது எப்போதுமே அதிக சிந்தனையை அதிகப்படுத்தி கொண்டே போவான். அதாவது ஒரு விஷயத்தை ப்ராட் பண்ணிட்டே போவான். சிந்தனை மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயத்தையும் ப்ராட் பண்ணுவான். நோயாக இருந்தாலும் அதிகப்படுத்துவான், ஒரு செயலை அதிகப்படுத்துவான். அப்படிப்பட்ட கேது சனியுடன் சேர்ந்தால், சனியோ நிதானமாக செல்லக்கூடியவன், இந்த கேது போய் இன்னும் ஸ்பீட் பிரேக் போட்டுட்டே வருவான். இதை இப்படி செய்யி, இது இப்படி பார்த்து செய்யி, இதில் நல்லதெல்லாம் கவனம் பண்ணி செய்யி, இப்படி சொல்லி சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானப்படுத்தி மெதுவாக செயல்படுத்தக்கூடியவன் கேதுவும் சனியும் சேரும் பொழுது. இந்த இரண்டு கோள்களும் பாவ கிரகங்களாக இருந்தாலும் இதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாம். லக்னத்தில் கேதுவும் சனியும். இப்ப நான் சொல்றது ஒரு பொதுவான பலன்களுக்காக சொல்கிறேன். இதை உடனே உங்க ஜாதக நோட்டை எடுத்து வச்சு பார்க்காதீங்க. ஏனென்றால் அந்த லக்னத்தை பொறுத்து இந்த கேது சனியுடைய பலன்கள் மாறும். அது லக்ன ஆரம்ப புள்ளி எங்கு இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால்தான் சனி எங்கிருக்கிறது, கேது எங்கிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டுதான் இந்த பலனை சொல்ல வேண்டும். இதெல்லாம் கொஞ்சம் உயர்கணித ஜோதிடம். இதுல நீங்க உள்ள வரும்பொழுது பொதுவாக சொல்லக்கூடிய விஷயங்களை தான் இங்க நான் பதிவு பண்றேனே ஒழிய இந்த கேதுவும் சனியும் எடுத்து உங்க ஜாதகத்தில் வைத்து பார்க்க வேண்டாம். இது எவ்வாறு சொல்லப்படுகிறது, இந்த கேதுவும் சனியும் சேர்ந்தால் எவ்வாறு பலன்கள் சொல்லப்படுகிறது? கேது ஒரு ஆன்மீகம், தியானம் அல்லது கடவுளுடைய எண்ணங்கள் என்று சொல்வார்கள். இந்த கேதுவை பத்தி முதல்ல புரிஞ்சுக்கணும். கேது யாருன்னா ரொம்ப அதிகமாக யோசித்து கொண்டே போவேன். கடவுள் யார், இறைவன் யார் கண்டுபிடிக்கிறேன்னு போயிட்டே இருப்பான். இறைவன் எங்க இருக்காரு, எப்படி இருக்காருன்னு முடிவு இருக்கா? கேது ஒரு இன்ஃபினிட்டிவ், அதாவது மேக்ஸ்ல சொல்லுவாங்க, கணக்கில் சொல்லுவாங்க, முடிவில்லா தன்மை, இன்ஃபினிட்டிவ்னுவாங்க, முடிவில்லா தன்மை. அந்த முடிவில்லா தன்மை கேது தான்.
இந்த கேது ஆன்மீகத்துக்குள்ள போனா பெரும் பிரச்சனை. என்ன செஞ்சிருவானா, நம்ம ஆன்மீகத்துக்கு உரியவர்கள் தான் இந்த கேதுன்னு சொல்றோம். இந்த குருமார்கள் அல்லது சன்னியாசிகள் எல்லாம் நம்ம கேதுன்னு சொல்றோம். அவங்க என்னன்னா தன்னுடைய இறைவனை எங்கே இருக்கிறான் என்று தேடிக்கொண்டே போவதால் அவர்களுக்கு எந்த ஒரு முடிவும் இல்லாமலே போய்விடுவார்கள். முடிவெல்லாம் காணவே முடியாது. எங்கே இறைவன் இருக்கிறான் என்பதை பார்க்க முடியாது. இப்ப இந்த பிரபஞ்சம் இருக்கிறது, இதோடைய முடிவு எங்க இருக்கிறது? அறிவார்ந்த அறிவியல்ல கூட சொல்ல முடியல. அதுதான் கேது. அந்த பிரபஞ்சம் எங்கு முடிகிறது என்று தெரியாமல் போகிறது அல்லவா, அதுதான் கேது. இந்த கேது ஏற்கனவே மெதுவாக செயல்படக்கூடிய சனியுடன் சேர்ந்து லக்னத்தில் இருந்தால் என்ன செயல்படுவான்? லக்னம் செயல்படுமா? லக்னம் செயல்படக்கூடிய லக்னமாக இருந்தாலும் இந்த கேதுவும் சனியும் போய் சேரும் பொழுது, உதாரணமாக மேச லக்னம், அதிகமாக வேகமாக செயல்படக்கூடிய மேச லக்னத்தில் போய் கேதுவும் சனியும் உட்கார்ந்தா அவனை அப்படியே அமைக்கி விட்டுரும். அப்படியே நிதானமாக போ, ஒவ்வொரு செயலையும் கவனம் செய்து போ, இது சரியா தவறா, இது இப்படிதான் பார்க்கணும் அப்படின்ட்டு பார்த்து போ, அவசரப்படாத. அப்போ கேதுவும் சனியும் லக்னத்தில் இருந்தால் அவனுடைய செயல்பாட்டை மேக்சிமம் குறைச்சிடும். இதுதான் கேது சனி வந்து லக்னத்தில் இருந்தால் அவங்கெல்லாம் ஞானியாயிடுவார்கள், அல்லது சம்சாரி, அதாவது குடும்பத்தை விட்டு போய்விடுவார்கள், அல்லது அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இறைவனை பற்றியே இருக்கும், ஏதேனும் ஒரு சிந்தனை பற்றி இருக்கும் என்றெல்லாம் பலன்கள் சொல்வார்கள். ஏன்னா இந்த கேது அதிக சிந்தனை உடையவன், சனி நிதானமாக செயல்படக்கூடியவன், ஒரு வேகத்துடன் சென்று ஒரு செயலை முடிக்க மாட்டான். அப்படி முடிக்காட்டினா என்ன நடக்கும்? வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்காது. ஜோதிடம் எப்போதுமே செயல்படக்கூடியவர்களுக்கு தான் ஜோதிடம். ஒருத்தர் செயல்பட்டு கொண்டே இருக்கணும், அவனுக்கு தான் இந்த ஜோதிடம் செயல்படும். நான் செயல்படலை, அமைதியா இருக்கேன் அப்படின்னாலே அங்கு செயல்படாது ஜோதிடம். இதற்காக தான் பெரும் சன்னியாசிகள், பிரம்மச்சரியர்கள், ஞானிகள் இவர்களுக்கெல்லாம் ஜோதிடம் சொல்லக்கூடாது என்று சொல்லப்படும். ஏனென்றால் அவர்கள் தான் செயல்படாமலேயே செயல்படக்கூடியவர்கள், தான் செயல்பட மாட்டார்கள். ஐயா பெரியவர் சங்கராச்சாரியார் அவர்கள் சொல்வார்கள், அவங்கெல்லாம் அப்படிதான், அவங்கெல்லாம் செயல்பட மாட்டார்கள், ஆனால் அவர்கள் மூலமாக மற்ற காரியங்கள் செயல்படும். இந்த ஞானிகள் மற்றும் அந்த பிரம்மச்சரியம் கொண்டவர்கள், சன்னியாசிகள் என்பவர்களுக்கு ஏன் ஜோதிடம் சொல்லக்கூடாது என்றால் அவர்கள் எதையும் செயல்பட மாட்டார், அவர்களுக்கு போய் பலன் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதே போல முடக்கம் கொண்டவர்கள், சோம்பேறிகள், இந்த தரித்த உடை கொண்டு ரோட்ல அலைவாங்க இல்லையா, எந்த காரியமும் செய்யாமல் எந்த வேலையும் செய்யாமல் போவார்கள் இல்லையா, அவர்களுக்கும் ஜோதிடம் சொல்லக்கூடாது. ஜோதிடம் அவங்களுக்கெல்லாம் பலன் தராது, ஏன்னா செயல்படவில்லை. இந்த செயல்படும் தன்மையை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சனியும் கண்டிப்பாக செய்வான்.
கேதுவும் சனியும் ரெண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன செய்வான்? இப்பயே தெரியும், குடும்பத்துக்கு மெதுவாக செலவு செய்யக்கூடியவன், குறைவாக செலவு செய்யக்கூடியவன், கொஞ்சம் கஞ்சக்காரன். எனக்கு இந்த பணம் இருந்தால் போதும். இன்றைய உலகத்தில் ஒரு 10,000 ரூபாய் கையில் எடுத்துட்டு போனா கூட பத்த மாட்டேங்குது. ஆனால் இந்த கேதுவும் சனியும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் ஒரு 10 ரூபா வச்சிருப்பாங்க. அந்த 10 ரூபாக்குள்ள என்ன கிடைக்குது, ஏது கிடைக்குது, இது போதும், இது திருப்திகரமாக இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சனியும் இப்படி குடும்பம் நடத்தினால், இப்படி குடும்பத்தை இப்படி பார்த்து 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 நடத்தினால் அந்த குடும்பம் விளங்குமா? ஒரு வெண்டைக்காய் வாங்க போறான் மார்க்கெட்டில், அதுல ஒரு கிலோ 30 ரூபா வெண்டைக்காய். அதுவே பழைய வெண்டைக்காய், வீணா போன வெண்டைக்காய் வந்து 5 ரூபாய்க்கு கொடுக்குறான் ஒருத்தன் கூறு கட்டி. இவன் அந்த 5 ரூபாய்க்கு கூறு கட்டி அந்த வெண்டைக்காயை வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுக்குறான். அவ பொண்டாட்டி ஏற்றுப்பாளா? குடும்பம் நல்லா இருக்குமா? ரகலை தான் நடக்கும். இது போல இந்த கேதுவும் சனியும் ரெண்டாம் இடத்தில் இருந்து தன்னுடைய செயல்பாட்டில் குறைத்து கொள்ளும் பொழுது அவனுடைய குடும்பம் சிறப்பாக இருக்காது. இதை தான் ரெண்டுல கேது சனி இருந்தால் குடும்பம் விளங்காது என்று சொல்லக்கூடிய தன்மை. மேற்கொண்டு அவர்கள் சொல்லும் பொழுது எந்த ஒரு வார்த்தையும் வேகமாக பேச மாட்டார்கள், தட்டி தடமி தான் பேசுவாங்க. அவங்களாம் கொஞ்சம் திக்குவாயா இருப்பாங்க சில பேர். கேதுவும் சனியும் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள முடியாது. கேதுவும் சனியும் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள முடியாது. அவன் பொய் கூட சொல்லலாம், அல்லது தேவையற்ற வார்த்தைகளை சொல்லலாம். கேதுவும் சனியும் மூன்றாம் இடத்தில் இருந்தால் சகோதர ஸ்தானம் என்று சொல்லுவோம், அல்லது வீரிய ஸ்தானம் என்று சொல்லுவோம். இந்த விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் மத்தியமமாக இருப்பார்கள், கொஞ்சம் ஆர்வத்தை கொஞ்சம் குறைவாக செயல்படுவார்கள். தைரியஸ்தானம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், வீரியஸ்தானம் குறைவாக இருக்கும், சகோதரருடன் பழகும் தன்மை குறைவாக இருக்கும். அவர்களுக்கு இளைய சகோதரர்கள் குறைவாக இருப்பார்கள் என்று கூட சொல்ல முடியும். ஆனால் இளைய சகோதரர்களுக்கு பாதிக்கும் என்பதை கொஞ்சம் யோசிச்சு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். கேதுவும் சனியும் நான்காம் இடத்தில் இருந்தால், உடனே நான்காம் இடம் என்றால் அவங்க தாயாரை பாதிக்கும், அவங்க தாயாருக்கு ஆபத்து, அந்த இதெல்லாம் அப்புறம் வச்சுப்போம். முதல்ல அவனுடைய சுகஸ்தானம். இந்த கேது சனி நான்காம் இடத்தில் இருந்தால் தன்னுடைய சுகத்தை எப்படி பார்த்து கொள்வான் என்றால், ரொம்ப சாதாரணமா பார்ப்பேன். ஒரு சாதாரண கிழிஞ்ச பாயா இருந்தாலும் சரி படுத்துக்கிறேன்றான். ஒரு இடிந்த வீட்டில், ஒரு குடிசை வீட்டில், ஒரு மாட்டுக்கொட்டையில் கூட நான் இருக்கிறேன் என்பதை ஒரு சுகமாக கருதி கொள்வான். அவனுக்கு போதும் இந்த சுகம். அதாவது நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் இருக்கும் சுகம் வேறு, இந்த நான்காம் இடத்தில் சனிக்கேது இருந்தால் என்ன சுகம்னா இது போதும். அப்பா பிளாட்பாரத்தில் படுத்துக்கிறேன், ட்ரெயின் வர வரைக்கும் நான் பிளாட்பாரத்தில் படுத்துக்கிறேன், ஓரமாக படுத்துக்கிறேன்றான். இந்த சுகத்துடன் வாழ்ந்து கொள்கிறேன் என்று சொல்லக்கூடியவன் தான் அந்த சனியும் கேது. லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சனியும் கேதுவும் இருந்தால்